ராகு கேதுவுடன் சனீஸ்வரர். நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் மிகவும் வீரியமிக்க கிரகங்களாகும். அசுர அம்சம், சர்ப அம்சம் உள்ளவை. அசுர குணத்தால் எது நடந்தாலும் எது கிடைத்தாலும் மிக மிக உச்சமான பலன்களாகவே இருக்கும். உச்சத்தையும் உயர்வையும் யோகத்தையும் எவ்வளவு வேகமாக தரும் வல்லமை உள்ளதோ அதே போல் நிச்சயத்தையும் கஷ்ட நஷ்டங்களையும் தந்து ஒருவர் எங்கு இருக்கிறார் எனவே தேட வேண்டிய நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த ராகு கேதுவுடன் சனி சம்பந்தப்படும் போது அந்த லக்னத்திற்கு ஏற்ப பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். இருந்தாலும் இயற்கையான பொது பலன்களை அந்த ஜாதகம் அனுபவித்தே தீர வேண்டும். ராசியிலோ லக்னத்திலோ ராகு கேது சனி சம்பந்தப்படும் போது தீய பழக்க வழக்கங்கள், தீய நண்பர்கள் சேர்க்கை, வழக்குகள், போலீஸ், பஞ்சாயத்து, விபத்துக்கள், கண்டங்கள், கூடா நட்பு, பெண்கள் கலக்கம், சட்ட விரோதமான செயல்கள், தீய வழிகள், பணம் சம்பாதிக்கும் சூழல், மறைவு வாழ்க்கை, உடல்நலம், மனநலம் பாதிப்பு என பல வகையான பிரச்சனைகளை தரும். தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டில் ராகு கேது சனி மூவரும் சம்பந்தப்படும் போது இளமையில் சோதனை, கஷ்ட நஷ்டம் இருக்கும். ஐம்பது வேல் வயதிற்கு மேல் சாதகமான சூழ்நிலைகள் அமையும். திருமண விஷயத்தில் தடைகள், தாமதம், திருமணம் உண்டாகும். வளர்பிறை தேய்பிறை போல் இல்லற வாழ்க்கையை அமையும். கணவன் மனைவி இவைக்கு இடையே வாக்குவாதம், கோபதாபம், போராட்ட வாழ்க்கை இருக்கும். ஜான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பார்கள். அந்தவருக்கு பொருளாதாரம் பாதிக்கும். கடன் பிரச்சனைகள் காரணமாக மன அமைதி கெடும். குடும்பத்தில் நிச்சயமற்ற நிம்மதியற்ற நிலை உண்டாகும். பெண்கள், தோழிகள் மற்றும் குடும்ப நெருங்கிய உறவுகள் பிரச்சனைகள் வரும். அடுத்தவர் குடும்ப விஷயங்களை ஆலோசனை கருத்தில் சொல்லாமல் இருப்பது நல்லது. ராகு கேது சனி சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் அந்த வயது சூழ்நிலைக்கு ஏற்ப பல பாதிப்புகளை உண்டாக்கும். குடும்பத்தில் குழப்பம், பிரிவு, வழக்கு, கடன், நோய், அறுவை சிகிச்சை, வீண் விரயங்கள் என பல சோதனைகள் வரலாம். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு கேது சனம் சனி சம்பந்தப்படும் போது அந்த வயது காலத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப பலன்கள் இருக்கும். தாயாருக்கு பிரசவ சமயத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். அறுவை சிகிச்சை மூலம் பிறக்கும் பெருமான குழந்தைகள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும். இளம் வயதில் தாயாருக்கு தோஷம் காட்டும். தாயை பிரிந்து வேறு இடத்தில் வளரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கல்வி வகையில் தடைகள் உண்டாகும். விரும்பிய பள்ளி, கல்லூரி, விரும்பிய பாடப்பிரிவு கிடைப்பது கடினம். கல்வியில் சுமாரான மதிப்பெண் பெற்றாலும் இவர்களுக்கு அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், குடல் நோய் மூலம் அஜீரண கோளாறுகள் இருக்கும்.
பெண்கள் கர்ப்பம் தரிப்பதில் பிரச்சனை வரும். கர்ப்பப்பை கோளாறு, மாதவிடாய் சுழற்சி முறையில் பிரச்சனைகள் உண்டாகும். அடிக்கடி இடமாற்றம் இருக்கும். காலில் சக்கரம் போல் சொல்வார்கள். அதேபோல் அலைச்சல் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் யாருக்காவது எந்த வகையிலாவது மருத்துவ செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஐந்தாம் இடம் என்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு கேது சனி மூவரும் சம்பந்தப்படும் போது எதிர்மறையான எண்ணங்கள் உண்டாகும். எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அடிக்கடி முடிவுகளை மாற்றிக்கொள்வார்கள். பக்தி மார்க்கம், ஆன்மீகத்தில் மார்க்கம் மனவைக்கும். அடிக்கடி மனத்தளர்வு ஏற்படும். சோகம், சோர்வு, உணர்ச்சி வசப்பட்ட நிலை என்று மாறுபட்ட அமைதியற்ற நிலை இருக்கும். புத்திர பாக்கியம் உண்டாவதில் தாமதம் உண்டாகும். புத்திர சோகம் ஏற்படும். புத்திரன் புத்திரிகள் மூலம் மன அமைதி கெடும். உதவ வேண்டிய காலத்தில் தாங்க வேண்டிய நேரத்தில் பிள்ளைகள் உபயோகம் இருக்காது. அற்ப ஆயுள் உள்ள குழந்தைகள் பிறக்கும். ஊனமற்ற மூளை வளர்ச்சி அடையாத குழந்தைகள் பிறக்க வாய்ப்புள்ளது. ஏழாம் இடத்தில் கலத்திரஸ்தானம் ராகு கேது சனி சம்பந்தம் போடும்போது திருமண தடை, சர்ப்பதோஷம் உண்டாகிறது. பெரியகள் நிச்சயம் திருமணம் என்றாலும் காதல் திருமணம் என்றாலும் நிம்மதியற்ற மன வாழ்க்கை இருக்கும். கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், குழப்பங்கள் இருக்கும். இரண்டாம் தாரமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வயது அதிகம், அடிக்கடி விபத்துக்களை சந்திக்க வேண்டிய கூடியவர்கள். ஆகையால் வண்டி ஓட்டும் போது அதிக கவனம் தேவை. நல்ல நட்பு நண்பர்கள் அமைவது கடினம். ஆகையால் நண்பர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. குடும்பத்தை பிரிந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் ஜீவனம் தொழில் அமையும். கூட்டுறவு தொழில் சரிப்பட்டு வராது. முறை தவறி கூடா நட்பு தொடர்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டாகும். எட்டாம் இடம் எனும் ஆயுள் மாங்கல்யஸ்தானத்தில் ராகு கேது சனி சம்பந்தப்படும் போது பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எட்டாம் இடமும் இரண்டாம் இடம் சம்பந்தப்படுவதால் குடும்பம் அமைவதில் தாமதம், தடை இருக்கும். இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடன், வட்டி, பொருட்கள் தொலைஞ்சு போவது என்ற வகையில் ஏதாவது விரயம், நஷ்டம் உண்டாகும். பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் காட்டும். இருவருக்கும் மனதளவில் உடல் சுகத்தில் ஒத்து போகாது. கணவன் மனைவிக்கு இரு யாருக்காவது மருத்துவ சிகிச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கும். மொத்தத்தில் இந்த கிரக அமைப்புகள் உடையவர்கள் சில சோதனைகள், பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஜாதகத்தில் யோக கிரக பார்வை, பிரபல ராஜயோக தசா நடந்தால் பிரச்சனைகள் இருந்தாலும் அதன் தீவிரம் தெரியாது, பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஆக ஜாதக ராசி நவம்ச பலத்தை வைத்து வாழ்க்கை பயணம் அமையும்.